PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தீபா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து 19 இயர்ஸாக Meditation பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து Astral travel, Astral body அதை பற்றி நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த விஷயம் புரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய விஷயங்கள் நாம் தெளிவுபடுத்திக்கணும். ஸோ முதல்ல நாம் இப்போது ஃபஸ்ட்டு ட்ராவல் பற்றி பார்க்கலாம். இப்போது ட்ராவல்னால் இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டிலேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்கீங்க. வரத்துக்கு முன்னாடியே, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே என்ன யோசிக்கிறீங்க? நான் அங்கே போனால் என்னால் நல்லா தியானம் பண்ண முடியும், அங்கே நடக்கிற வகுப்பில் இருக்கிற ஞானத்தை நான் வாங்க முடியும், வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணும், அது என் லைஃப்பில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த ஒரு நோக்கத்தில் தான் நீங்கள் எல்லாம் அங்கேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க. ஸோ அப்போது உங்களுடைய ட்ராவல்க்கு ஒரு பர்பஸ் இருக்குது. பர்பஸ்னால் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி நாம் ஒரு டூருக்கு போகிறோம். டூர்னால் இப்போது ஒரு 1 வீக், 4 டேஸ் இல்லை 3 டேஸ், ஒரு நாளை விட ஜாஸ்தியாக போகிறது தான் டூர். ஸோ அந்த டூருக்கு நம்ம போகணுன்னா என்ன பண்ணுறோம்? நம்ம எந்த ஊருக்கு போகணும், அந்த ஊரில் என்னென்ன பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, ஃபஸ்ட்டு அது தேடுவோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஊரை சூஸ் பண்ணுவோம், என்னென்ன பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குதுன்னு சூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எங்கே நாம் ஸ்டே பண்ணணும்னு சூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு காரில் போகணுமா, இல்லை அங்கே போய் அங்கே அப்பப்போவே அந்த லோக்கல் பீப்புளை கேட்டு நாமளே சொந்தமாக போகணுமா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம யோசித்து பக்காவாக பிளான் பண்ணி அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும், அது நம்ம கையில் இருக்கா, நமக்கு இது பத்துமா, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துன்னு போகணுமா, இதெல்லாம் நம்ம யோசித்து தான் ஒரு டூர் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம போகிறோம். போனதுக்கப்புறமா நம்ம நினச்சதெல்லாம் பார்க்குறோம். இன்னும் டைம் இருக்குது அப்படின்னா இன்னமும் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த ஊருக்குள்ள என்னெல்லாம் முடியுது, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், என்னெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி விஷயங்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் என்ன இருக்குது, நம்ம நல்லா ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இருக்குதுன்னு எல்லாமே நம்ம பார்த்து முடிவு பண்ணி எல்லாம் பிளான் போட்டு காசு, துணிமணி எல்லாமே நம்ம எடுத்துன்னு போகிறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் இல்லாமல் யாராவது டூருக்கு போவாங்களா? யாராலையும் போக முடியாது. ஸோ இது ஒரு பிளானிங். இந்த பிளானிங் முடிச்சு தான் நாம் டூருக்கே போகிறோம். ஸோ அந்த ட்ராவலுக்கு ஒரு பர்பஸ். சில பேர் வந்து இப்போ ஸ்டடீஸ் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக அந்த ஊர் இந்த ஊருன்னு போவாங்க. இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போகணும் அப்படின்னா நம்ம ஒரு ஜாலி ட்ரிப்காக தான் போவோம். ஸோ எந்த ட்ரிப்க்கு எந்த ட்ராவலுக்கு நம்ம போனாலுமே சரி, அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. ஒரு காரணம் இல்லாமல் நம்ம எங்கேயுமே போக மாட்டோம். இப்போது ஒரு ஷாப்க்கு போனோம் அப்படின்னா அந்த ஷாப்பில் நமக்கு ஏதாவது ஒன்று வாங்குற வேண்டிய ஒரு திங்ஸ் இருந்தா தான் நம்ம அங்க போவோம். இல்லாட்டி நம்ம அங்க போவோமா? போக மாட்டோம். அதே மாரி இப்ப நமக்கு பசி அடிச்சா தான் நம்ம ஹோட்டலுக்கு போவோம். வீட்ல சமைப்போம். இல்ல வீட்ல சமைக்கிறது போர் ஆயிடுச்சு, இன்னைக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னா, பசிச்சா தான் நம்ம ஹோட்டலுக்கு போவோம். சும்மாவே போய் ஹோட்டல்ல உட்காந்து வேடிக்கை பார்க்க மாட்டோம் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு வேலை இருக்கும். ஒரு பர்ப்பஸ் இருக்கும். ஒரு காரணம் இருக்கும். அது இல்லாம யாருமே எங்கேயுமே போமாட்டாங்க. இப்ப நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னா, நான் இங்க வகுப்பு குடுக்கணும் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணி நான் வந்திருக்கேன். நான் வந்து இது 1 வீக் முன்னாடியே நான் முடிவு எடுத்தேன். ஸோ அப்பலேருந்து எது சொன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்து நான் முடிவெடுத்து இன்னைக்கு வந்து இது எடுக்கிறேன். ஸோ நான் இங்க வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாரி நீங்க எல்லாருமே இங்க வர்றதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கு. நம்ம ஊருக்கு போறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப நீங்க பசங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. ஏன் அனுப்புறீங்க? படிக்கணும். படிப்புன்றது ஒரு ஞானம் தான். ஸோ பசங்க வந்து அவங்களுடைய ஞானத்த வளர்த்துக்க தான் ஸ்கூலுக்கு போறாங்க. அதுக்கு தான் நாம அனுப்புறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல்ல எந்த ஸ்டாண்டர்ட்ல சேர்றாங்க? எல்கேஜிலேயே சேர்றாங்க. இல்லையா? எல்கேஜில சில பாடங்கள் இருக்கும். அந்த கிளாஸ் டீச்சர் வந்து அது எல்லாமே அவங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. அந்த பசங்க ஒரு 30 பேர் இருந்தாங்கன்னா, அதுல 30 பேர் 30 விதமா படிப்பாங்க. அது அவங்களுடைய ஒரு கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாரி அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க படிப்பாங்க. ஸோ அது எல்கேஜி முடிச்சு என்ன பண்ணுவாங்க? யூகேஜி போவாங்க. ஸோ யூகேஜி போறது வந்து, நீங்க வந்து உங்க மிஸ்ஸு கிட்ட போய் சொல்லி, என் பையன யூகேஜில போடுங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? இல்ல மிஸ்ஸு தன்னாலேயே எல்கேஜி முடிச்ச உடனே யூகேஜில போட்டுருவாங்களா? மிஸ்ஸு தன்னால போட்டுருவாங்க. ஏன்னா, அந்த ஸ்கூல்ல நம்ம அட்மிஷன் வாங்குனா போதும். அடுத்து, அடுத்து, அடுத்து பாஸ் ஆனதுமே கிளாஸ்க்கு அவங்களே ஷிஃப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. மாத்திட்டே இருப்பாங்க. ப்ரமோஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அது நம்ம மிஸ்ஸுக்கு சொல்ல வேண்டாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம அட்மிஷன் போடும்போது, நாம எல்லாமே பேசினா போதும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணுமோ அவங்க செய்துட்டே போவாங்க. நம்ம படிக்கிற வேல பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். ஸோ ஒரு ஸ்கூலுக்கு நீங்க குழந்தைய அனுப்புறீங்க அப்படின்னா, ஞானத்த வாங்குறதுக்கு தான் நீங்க அனுப்புறீங்க. அந்த நாலேட்ஜ் இம்ப்ரூவ் பண்ணி, அந்த படிப்பு படிச்சு அடுத்தடுத்தா படிக்கிறதுக்கு தான் அனுப்புறோம். அதே மாரி இப்போ நான் இந்த உடல எடுத்திருக்கேன். இந்த உடல் இப்போ வந்து நான் சென்னையில பொறந்திருக்கேன். நான் இந்த உடல் எடுத்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு ஒரு பர்ப்பஸ் இருக்கு. ஒரு காரணம் இருக்கு. அது இல்லாம நான் இங்க வந்திருக்க மாட்டேன். ஸோ அதே மாரி நீங்க எல்லாருமே கூட ஒவ்வொரு காரணத்துக்காக தான் இந்த உடல எடுத்திருக்கீங்க. இந்த பிறப்பு எடுத்திருக்கீங்க. இந்த பூமி மேல பிறப்பு எடுத்திருக்கீங்க.
இப்போ நெறைய வந்து எப்படி வொர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் பண்றாங்களோ, அந்த மாதிரி படிப்பு கூட வீட்ல இருந்தே படிக்கலாம் அப்படின்னு நெறைய இடத்துல நீங்க YouTubeல சர்ச் பண்ணா உங்களுக்கு கிடைக்கும். அந்த என்னது இது ஸ்கூல் வீட்ல இருந்தே ஸ்கூல் படிப்பு படிச்சு எக்ஸாம் ஆன்லைன்ல பண்ற மாதிரி நெறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரியும் கூட நம்ம ஞானத்த வளர்த்துக்கலாம். ஆனா, ஏன் இத சொல்ல வரேன்னா, இப்ப நாம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா தான் வந்து அந்த குழந்தைக்கு 10 பேருடைய நாம எப்படி பழகணும், 10 குழந்தைங்க இருக்கும்போது ஒவ்வொருத்தர் எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணும், நாம எப்படி அவங்கவங்க கிட்ட இப்போ ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி. ஸோ ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அதெல்லாம் நாம கத்துக்கணும் அப்படின்னா, அது ஸ்கூலுக்கு போனா தான் முடியும். ஒண்ணு இந்த மாரி நம்ம யோசிச்சு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம். இல்லாட்டி மத்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைங்கள வீட்ல அந்த ஸ்கூல் படிப்பு அவங்களே சொல்லிக் குடுத்துட்டு, அவங்க நெறைய ஆர்ட்ஸு, ஸ்போர்ட்ஸ் இந்த மாரிலாம் அனுப்புவாங்க. இப்போ வீட்லயே அந்த குட்டி பசங்களுக்கே சமைக்கிறது சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் அனுப்புவாங்க. என்ன சொல்றது, music, dance, swimming, skating. So படிப்புக்கு சில நேரம், மத்த ஆக்டிவிட்டீஸ்க்கு மத்த நேரம் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி நெறைய பேர் வந்து வீட்ல இருந்தே ஸ்கூல் படிப்பு படிக்கிற மாதிரி அந்த மாதிரி பிளான் போட்டு அவங்க அவங்க சில்ட்ரன்ஸ அப்படி பண்றாங்க. ஸோ நம்ம வந்து என்ன வேணும் அப்படின்றது சூஸ் பண்ற ஒரு ரைட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்றது இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ நாம என்ன செய்றோமோ, அது நாம இங்க நெனச்சா தான் நாம இங்க செய்றோம். இங்க நமக்கு வரல அப்படின்னா, நாம செய்ய முடியாது. ஸோ நாம செய்த ஆக்ஷன்ஸ்க்கு என்னெல்லாம் வந்து ரிசல்ட் கிடைக்குதோ, அது முழுமையா நம்மளுடைய பொறுப்பு. யாராவது ஏதாவது செய்துட்டு, "இல்ல, உன்னால தான் இப்படி ஆச்சுன்னா" அது அப்பட்டமான பொய். யாருமே நம்பாதீங்க. இன்னையிலேருந்து யாருமே அப்படி சொல்லாதீங்க. ஸோ நாம இங்க நெனச்சா தான் இங்க செய்வோம். ஸோ இங்க செய்யும்போது என்னெல்லாம் தவறுகள் நடக்குதோ, இல்ல என்னெல்லாம் மிஸ்டேக்ஸு ஏதாவது தேவையில்லாதது நடக்குதோ, அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பொறுப்பு நாம தான். ஸோ இந்த கிளாரிட்டி நமக்கு வரணும். ஸோ என்ன நடக்குதுன்னா, இப்போ நாம இந்த பூமியில பொறக்கணும் அப்படின்னா, நமக்கு அந்த நாம எந்த வேர்ல்டுல இருக்கோமோ, அந்த வேர்ல்டுல சீனியர் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீ வந்து இந்த உடல் எடுத்து இத்தன ஜென்மம் நீ எடுத்திருக்க. ஸோ உன்னோட இத்தன ஜென்மால இவ்ளோ வேலைகள் பெண்டிங்கா இருக்கு. ஸோ இந்த வேலைகள் எல்லாம் நீ முடிக்கணும் அப்படின்னா, நாங்க உனக்கு சில ஆப்ஷன்ஸ் குடுக்குறோம். அந்த ஆப்ஷன்ஸ நீ சூஸ் பண்ணலாம். ஸோ 3 இருக்குன்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட்டு வந்து எல்லா ஹாப்பினஸும் எல்லா என்ன சொல்றது, இங்க வந்து ஒரு கஷ்டமும் இல்லாம நல்லா லைஃப்ப ஹேப்பியா லீட் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷனு. 2வது அதுல வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல நாம நமக்குண்டான வேலைகள் எதுவுமே வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஆனா நம்ம வந்து பொறந்து ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நம்ம வந்த வேல முடியவே முடியாது. 2வதுல வந்து பாதி நம்மளுடைய வேல முடியும். பாதி வந்து நம்ம என்ஜாய்மென்ட் இருக்கும். அந்த மாரி ஒரு ஆப்ஷன் குடுப்பாங்க. 3வது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ, அது எல்லாமே நாம தீர்த்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு லைஃப் டிசைன நமக்கு குடுப்பாங்க. ஸோ இந்த 3த்துல 1 நாம சூஸ் பண்ணிட்டு நாம பொறக்குறோம். அப்போ இங்க நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் யார் டிசைன் பண்ணது? யார் உடல எடுக்குறாங்களோ அவங்க தான் டிசைன் பண்ணாங்க. ஸோ நான் என்னோட லைஃப்ப நான் டிசைன் பண்ணிட்டு நான் பொறந்திருக்கேன். அந்த மாரி இப்ப யாரெல்லாம் இங்க இருக்கீங்களோ, நீங்க இங்க பொறக்கிறதுக்கு உண்டான லைஃப் டிசைன நீங்களே தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ இங்க ஏதாவது ஒரு அசந்தர்ப்பம் நடந்திருக்கு அப்படின்னா, அதுக்கு பொறுப்பு யாரு? நாம தான். நாமளே தான். ஸோ அந்த அந்த மாதிரியான ஏதாவது அசந்தர்ப்பம் நடக்குது அப்படின்னா, நாம அங்க என்ன பண்ணணும்னா, இது ஏன் நடந்திருக்கு? இது நடக்கறதுக்கு உண்டான காரணம் என்ன? அத ஃபர்ஸ்ட்டு நாம கண்டுபுடிக்கணும். அத கண்டுபுடிச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்றது நாம யோசிக்கணும். அப்படி யோசிச்சு அந்த சொல்யூஷன நாம சால்வ் பண்ணிட்டோம்னா, அங்க நாம கத்துக்க வேண்டிய பாடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது முடிஞ்சிரும். அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா, அப்போ அந்த நடந்த சம்பவம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில மேற்கொண்டு என்னைக்குமே அது நடக்கவே நடக்காது. ஏன்னா, அந்த சம்பவத்துல நீங்க கத்துக்க வேண்டிய பாடத்த நீங்க கத்துக்கிட்டீங்க. இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்கேஜி போடுறோம். அந்த குழந்தை பாஸ் ஆயிடுச்சுன்னா, அந்த மிஸ் யூகேஜில தான் போடுவாங்க. திரும்ப எல்கேஜில போட மாட்டாங்க. ஏன்னா, அந்த குழந்தை பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நமக்கு நடக்கிற ஒவ்வொரு சம்பவமுமே வந்து, அங்க என்ன நான் கத்துக்கணும்? அது மேல நாம ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்க நம்மள திட்டிட்டாங்களே, அவங்க நம்மள கம்மியா பேசிட்டாங்களே, அவங்க நம்மள ஏதோ சொல்லியிருக்காங்களே, அடிச்சிருக்காங்களே, இதெல்லாம் சொன்னோன்னு வைங்க, என்ன ஆகும்னா மெயினா, நம்ம இதெல்லாம் திங்க் பண்ண பண்ண நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ ஒரு என்ன அவங்க அடிச்சிட்டாங்கன்னு நீங்க நினச்சிங்கன்னா, கொஞ்சம் எனர்ஜி போகும். வெளியில ட்ரெயின் ஆயிடும். ஏன்னா ஒரு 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 எண்ணத்துக்கும் ஒரு ஒரு தாட்டுக்குமே வந்து ஒரு எனர்ஜி தேவை.
இப்போ நான் இங்கே வந்து சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி நான் நைட்டு நிறைய தியானம் பண்ணி எனர்ஜி வாங்கிக்கிறேன். ஏன்னா எனர்ஜி இல்லைன்னா என்னால் இங்கே வந்து கம்ஃபர்டபுளாக சொல்லணுன்னா முடியாது. ஸோ நீங்கள் எல்லாரும் இங்கே வரத்துக்கு நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கி ஏஞ்சி காலையில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி சாப்பிட்டு தானே வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் நிறைய எனர்ஜி எடுத்துகிட்டு தான் வந்திருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு தாட் இங்கே வருது அப்படின்னா அதுக்கு எனர்ஜி இருந்தால் தான் அந்த தாட் இங்கே ஃபார்ம் பண்ண முடியும். ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அது இங்கே நடக்கணும் அப்படின்னா அதுக்கும் எனர்ஜி தேவை. ஸோ நம்ம ஒரு யாரோ நம்மளை திட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தாட்டு, அதுக்கு ஒரு எனர்ஜி. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி, நீங்கள் சேவ் பண்ண பாடியில் இருக்கிற எனர்ஜி வந்து அங்கே கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. வேஸ்ட்டுன்னு ஏன் சொல்கிறோன்னா, நீங்கள் அப்படி நினச்சதால உங்களுக்கு என்ன யூசஸ், என்ன லாபம்? இப்போ நீங்கள் அப்படி நினச்சதால உங்கள் கோவம் தணிஞ்சிருச்சா, இல்லாட்டி அந்த சுச்சுவேஷன் மாறிடுச்சா? இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஆயிருக்கான்னு பாருங்க. எதுவுமே ஆயிருக்காது. அப்போ உங்களுக்கு தேவையானது ஆகாமலேயே நீங்க எனர்ஜி லூஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்க வந்து இப்போ நம்ம ஒரு சப்போஸ் இப்போ பேரண்ட்ஸ் வந்து ஒரு 500 ருபீஸ் கொடுக்குறாங்க. இப்போ அந்த பையன் மாதிரி வச்சுக்கோங்களேன், சினிமா பார்க்கவோ ஏதோ ஷாப்பிங் பண்ணவோ கொடுக்குறாங்க. அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவான்? அந்த ஒவ்வொரு காசும் எப்படி செலவு பண்ணணும் யோசிச்சு யோசிச்சு தானே பண்ணுவான். சும்மா ஒரே இடத்துல நீ எல்லாத்தையும் காலி பண்ணுவியா? பண்ண மாட்டல்ல. அந்த மாதிரி தான் நம்ம எனர்ஜிக்கு கூட செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கணும். இப்போ ஒரு எனர்ஜி கூட அப்படிதான். அது செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த எனர்ஜி மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நாம 1 மணி நேர தியானம், 2 மணி நேர தியானம் அப்படி நம்ம பண்ணணும். நம்ம ஈஸியாக எல்லாரையும் திட்டிடுவோம். கோவம் வந்துச்சுன்னா உன்னால தான் இப்படி ஆச்சு, நீ ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு அறிவு இல்லையா, எல்லாமே நம்ம திட்டுவோம். ஆனால் திட்டுறது ரொம்ப ஈஸி. அந்த அந்த கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்து நிறைய நிறைய எனர்ஜியை லூஸ் பண்ணுறீங்க. ஸோ நாம் இங்கே பிறக்கிறதுக்கு நிறைய எனர்ஜி, நிறைய பிளானிங்கு எல்லாமே நம்ம டிசைன் எல்லாம் போட்டு, இப்போ எனக்கு வந்து இவங்க தான் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி நான் சூஸ் பண்ணி வந்திருக்கேன். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸை அவங்க தான் சூஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா என்னோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு எனக்கு பொருத்தமான பேரண்ட்ஸை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ எப்போவுமே பேரண்ட்ஸை வந்து சில்ட்ரன்ஸ் தான் சூஸ் பண்ணுறாங்க. புரிஞ்சுதா? உங்கள் அம்மாவை நீ தான் சூஸ் பண்ணியிருக்க, அவங்க உங்களை சூஸ் பண்ணலை. ஓகேவா? ஸோ நீங்கள் சூஸ் பண்ணி வந்த உங்கள் அம்மாவை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எல்லாருக்குமே நாம் இங்கே வந்து நமக்கு ஃபிசிக்கலாக நம்ம பெரியவங்கெல்லாம் நமக்கு என்ன சொல்லி தெரியும்னா, உன்னை பெத்ததுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், உன்னை பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படிதான் நம்ம எல்லாம் பேசுவோம். ஆனா அது ஸ்பிரிச்சுவலா பார்த்தா அப்படியே ரிவர்ஸ் பண்ணிக்கணும். நாம பேரண்ட்ஸை சில்ட்ரன்ஸ் தான் சூஸ் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பா அம்மாவை நாம சூஸ் பண்ணி, நாம விரும்பி எனக்கு இந்த லைஃப்க்கு இவங்க தான் வேணும்னு சூஸ் பண்ணி வந்திருக்கோம். அப்போ நம்ம அப்பா அம்மாவை நம்ம எவ்வளோ கேர் எடுத்து நாம பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நாம் சூஸ் பண்ணி வந்திருக்கோம். ஸோ நாம் வந்து நம்மளுடைய வேர்ல்டுலேருந்து இந்த பூமியில் பிறந்திருக்கோம் அப்படின்னா இது ஒரு ட்ராவல். நாம் பிறக்கும்போது இந்த உடல் அப்படியே அங்கேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வருதா? இல்லை. எந்த ரூபத்தில் நாம் இங்கே வரோம்? ஆன்மா ரூபத்தில், ஒரு எனர்ஜி ஃபார்மில். ஒரு எனர்ஜி ஃபார்ம் வந்து இந்த ஊம்பில் போகும்போது ஒரு ஆன்மாவாக மாறி அது ஊம்பில் ஸ்டே பண்ணுது இல்லையா? இப்போது Astral travel அப்படின்னா என்னன்னா, அது ஒரு ட்ராவல். ஆஸ்ட்ரல்னா ஆஸ்ட்ரல் பாடி. ஆஸ்ட்ரல் பாடினா என்ன? நம்மளுடைய ஆன்மா இல்லையா? இப்போ நான் யார் யாருக்கெல்லாம் நேற்று நைட்டு தூங்குனப்போ ட்ரீம்ஸ் வந்திருக்கு? சும்மா வந்துச்சா இல்லையான்னு மட்டும் கையெடுங்க போதும். அவ்வளோதான், 4-5 பேர் தான். சரி, ட்ரீமில் நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அது எப்படி நீங்கள் பார்த்தீங்க? நீங்கள் கண்ணை மூடி தானே தூங்குறீங்க, எப்படி நீங்கள் பார்த்தீங்க? ஏன்னா நீங்கள் வந்து தூங்குனதுக்கப்புறமா எவ்ரி டே நாம் தூக்கத்தில் 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் நாம் தூங்குறோம். காலையில் ஏஞ்சதும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நாம் இருக்கோம். ஏன் அப்படி இருக்கு? நாம் டீப் ஸ்லீப்பில் தூங்குனதுக்கப்புறம் நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு நிலையில் நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடி வெளியே வரும். வெளியே வந்து அதுக்கு எங்கெல்லாம் போகணும்னு நினைக்குதோ அது போகும். அது தேவையான இடத்துக்கு அது போகும். ஸோ அது நிறையா எனர்ஜி அது வாங்கிட்டு வரும். அது வெளில போனப்போ இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் வந்து அது ரெஸ்ட் எடுத்துக்கும். ஸோ இதுதான் டெய்லி வந்து ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிறது. ஸோ அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியே போய் அது எங்கெல்லாம் சுற்றுதோ அதுதான் வந்து நமக்கு ட்ரீம் மாதிரி நமக்கு தெரியும். அது நாம் தூங்கிட்டு தான் இருக்கோம், மறுபடியும் அது காலையில் நம்ம பாடிக்குள்ளே வந்துடுது. எப்படி இது நடக்குது? அது எப்படி வெளியில் போகுது? எப்படி உள்ளே வருது? யாருக்கு தெரியும் இது? ஆமாம். ஸோ நம்ம உடலுக்கும் அந்த ஆஸ்ட்ரல் பாடிக்கும் சில்வர் கார்டு அப்படின்ற ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது வந்து நம்மளுடைய அந்த தொப்புள் இதுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அது வெளியில போகுதுன்னா, இப்போ அது பார்க்க எப்படி இருக்கும்னா, ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு ஜஸ்ட்டு ஒரு தலை, உடல், கை, கால் அந்த மாரி தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கார்ட் மாதிரி. இப்போ நமக்கு மின்னல் வந்தா எப்படி ஒரு லைன் லைனா அந்த ஷைனிங்கா சில்வர் கலர்ல தெரியும். அந்த மாரி அது இருக்கும். ஸோ அந்த கனெக்ஷன் இருக்கிற வரைக்கும் நாம உயிரோட இருக்கோம். அந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா, இந்த உடல விட்டு அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியில போயிடுச்சுன்னா, நாம செத்துட்டோம் அப்படின்னு நாம சொல்றோம். ஸோ இதுதான் நடக்கிற ஒரு உண்ம. ஸோ Astral travel அப்படின்னா என்னன்னு இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ நாம இந்த உடலுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா வெளியில போய் சுத்தும். அப்பதான் வந்து அந்த Astral travel சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்க இங்க வர்றதுக்கு நீங்க எல்லாரும் என்ன பண்ணீங்க? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க இல்லையா? நான் வர்றேன், நான் வரேன் அப்படின்னு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க பண்ணியிருக்கீங்க. அதே மாரி இங்க பொறக்கிறதுக்கு நாம வந்து பிளான் போட்டு வந்திருக்கோம். ஸோ என்ன புரியுது? ஒரு இடத்துக்கு நாம போகணும் அப்படின்னா, அந்த இடத்தினுடைய நாலேட்ஜ் நமக்கு தெரியணும். இன்னொன்னு அந்த இடத்துக்கு உண்டான பெர்மிஷன் நம்ம வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த என்ன சொல்றது? அதுக்கு தகுதி நமக்கு இருக்கணும். ஸோ இந்த 3 விஷயம் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு இடத்துக்கு நம்மளால போக முடியும்.